வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்கை இந்த பதிவுல பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுக்கும் தமிழக காங்கிரஸுக்கும் இப்போ உச்சக்கட்ட ஒரு மோதல். ஏன்னா தமிழக காங்கிரசுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் selvaperunthagai அவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக தமிழக பாஜக மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. என்னன்னா, உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்டை பாருங்க. என்ன ரிப்போர்ட் அப்படின்னா, தமிழக பாஜகல குற்ற பின்னணி கொண்டவங்க யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் இது, தமிழக பாஜக ரவுடிகள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு selvaperunthagai அவர்கள் சொல்ல, அதுக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தமிழக காங்கிரசுடைய தலைவரே ஒரு ரவுடி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கடந்த காலத்துல ஏகப்பட்ட வழக்குகள் அவர் மீது வந்து இருந்திருக்கு, குண்டாஸ் வழக்கும் அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்ல பெரிய டிபேட் வந்து நடந்துச்சு. பாஜக கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, அண்ணாமலைக்கு எதிராக பேசுறதுனால தான் selvaperunthagai அவர்களை பத்தி சில மீடியாக்கள்ல வந்து செய்திகள் வருது, அதனால தான் அவர் தொடர்ந்து அண்ணாமலைக்கு எதிராகவே பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பாஜக அப்போ ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருப்போம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் இருக்காரு பார்த்தீங்களா, இருந்தார்ல ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்தார்ல, அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டாரு. அவருடைய கொலை வழக்குல இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேரை காவல்துறை வந்து கைது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்ப அந்த லிஸ்ட்ல தமிழக காங்கிரசுடைய ஒரு நிர்வாகி வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு டிபேட்டான டாபிக்கா வந்து மாறி இருக்கு. தமிழக காங்கிரசுடைய யூத் நிர்வாகி, தமிழக இளைஞர் காங்கிரசுடைய நிர்வாகி அஸ்வத்தாமன் அப்படிங்கிறவரு இப்ப வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு. இதை பார்க்கிறோம். இப்ப பாஜகவினர் selvaperunthagai அவர்கள் பக்கத்துல கைது செய்யப்பட்ட அஸ்வத்தாமன் அவர்கள் இருக்கக்கூடிய புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணி பாஜக குற்ற பின்னணி கொண்டவங்க அதிகமாக இருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னீங்களே, இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல உங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு, இப்போ உங்க கட்சியில மட்டும் குற்ற பின்னணி கொண்டவங்க இல்லையா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்ப இந்த ஒரு டிபேட்டை பார்க்குறோம். நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், எல்லா கட்சியிலையும் குற்ற பின்னணி கொண்டவங்க இருக்க தான் செய்வாங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அந்த கட்சியே அப்படி அப்படிங்கிற ஒரு சார்ஜ் வந்து முன்வைக்கிறது சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்காது அப்படின்னு selvaperunthagai அவர்கள் அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிடும் போதே நம்ம சொல்லியிருந்தோம். எல்லா கட்சிக்குள்ளேயும் போய் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுடைய எம்பி மாநிலங்களவையில் ராஜேஷ்குமார் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு, ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. என்னன்னா, போன வருஷம் தமிழகத்தில் நெடுஞ்சாலைத்துறை திட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டங்களுக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் தான் ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. அது போதுமானதாக இல்லை. அதனால இந்த வருஷம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து வேணும், நெடுஞ்சாலைத்துறை சம்பந்தப்பட்ட திட்டங்களை வந்து நிறைவேற்ற ரெண்டாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் ஒதுக்கணும் அப்படின்னு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒழுங்கா திட்ட அறிக்கையை வந்து கொடுத்தா ரெண்டாயிரம் கோடி என்ன ஐயாயிரம் கோடியே ஒதுக்க தயாராக இருக்கும், முதல்ல திட்ட அறிக்கையை ஒழுங்கா வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் ஒரு கவுண்டர் வந்து பண்ணியிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை திரும்பிய annamalai ips அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் மீண்டும் டெல்லிக்கு வந்து போயிருந்தாரு. ரெண்டு நாளைக்கு முன்பாக டெல்லி போயிருந்தாரு. இப்போ மறுபடியும் டெல்லி போயிருந்தாரா, உடனே திமுக அதிமுக எப்போதும் போல என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, அவ்வளவுதான், இந்த வாட்டி அண்ணாமலையுடைய தலைவர் பதவியை பறிச்சிருவாங்க, அதுக்காக தான் ரெண்டாவது வாட்டி மீட்டிங் வந்து கூப்பிட்டுருக்காங்க. அண்ணாமலை சென்னை திரும்புறதுக்குள்ள அபிஷியலா அறிவிப்பு வரும் பாருங்க, தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவராக வேற ஒருத்தரை மாத்தி ஒரு அறிவிப்பு வரும் பாருங்க, அண்ணாமலையுடைய ராஜினாமாவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக அதிமுக நேத்துல இருந்து பதிவுகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலை மீண்டும் சென்னை திரும்பி மாநில தலைவராக அவருடைய பணிகளை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஓகே, பாஜக இப்ப என்ன சொல்றாங்கன்னா, திமுக அதிமுகவுக்கு ஒரே ஆசை என்னன்னா அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கணும் அப்படிங்கிற ஒரே ஆசையில இருக்காங்க. எதுக்காக அண்ணாமலையை பார்த்து இப்படி வந்து பயப்படுறாங்க? யாரை தலைவராக வச்சிருக்கணும், யாரை தலைவராக வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே எங்க கட்சி முடிவு பண்ணிக்கும், எங்க கட்சியுடைய உட்கட்சி விவகாரம், அதுல எதுக்கு சம்பந்தமே இல்லாம திமுக அதிமுக தலையிடுறாங்க? அப்ப அண்ணாமலையை பார்த்து இவ்வளவு பயமா அவங்களுக்கு அப்படின்னு பாஜக நிர்வாகிகள்லாம் பதிவு போட இந்த டிபேட்டை நம்ம பார்க்குறோங்க. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.